சேனல் இந்த லொக்கேஷன் எங்கேன்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஆம்னி பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், ஃபுல்லாக ஆம்னி பஸ் நின்றுருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக புக்கிங் ஆஃபீஸு. கோயம்புத்தூர் நகராட்சி ஆம்னி பேருந்து நிலையம். வாங்க உள்ளே போயிட்டு அப்படியே கம்ப்ளீட் ரிவ்யூ பண்ணலாம். ஒரு வண்டி இப்போ உள்ளே போகுது பாருங்கள். அது உள்ளே போகிற வழி, வந்து வெளியே வர வழி. நிறைய பார்சல் வண்டிங்கெலாம் வந்து போயிட்டுருக்கு பாருங்கள். Sushil travels flex bus, நிறைய ஆம்னி பஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஜிகான் எஸ்யூபிஎஸ் கேபிஎஸ். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபீஸ் இருக்குது. லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜிகானு, அது பக்கத்தில் national, G K, Jio national, Tipu Sultan, Jai Maruti travels, நிறைய ஃபுல்லாகவே ஆஃபீஸ் தாங்க இந்த சைடு. லைனாக எல்லா வண்டிங்களுமே பஸ் ஸ்டாண்டில் போயிட்டுருக்கு பாருங்க. சுவாமி ஐயப்பா. இதான் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போகிற வழி. எஸ்எஸ்டி நேஷ்னல், ஜீவா நேஷ்னல். நல்லா இருக்குங்க bus stand. Omni bus stand சூப்பராக இருக்குது. எல்லாம் அப்படியே லைனாக நிப்பாட்டியிருக்காங்க. இந்த சைடுமே ஆஃபீஸ் இருக்கான்னு தெரில, கிட்டக்க போயிட்டு பார்ப்போம் இருங்க. இந்த வண்டி பாருங்க, செம்மையாக இருக்கு. ஜூப்ளி. சண்டே டைமு கோயம்புத்தூரில் இருக்கும். எஸ்ஜேபி எஸ்பி.
Darshan. இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா நிறைய புக்கிங் ஆஃபீஸ் இருக்குது லாஸ்ட் வரைக்குமே. இந்த சைட்லாம் வெயிட்டிங் பஸ்லாம் அந்த சைடு நின்றுருக்கு. கேபிஎஸ், சிகான், கேபிஎஸ், சன்லைன், லாஸ்ட்டில் ரெண்டு லயன். இங்கே பாருங்கள், P S S, G G R, Srinivasa limited, Tipu Sultan, Selvam, Chennai to பெங்களூரா. இவனா கிறுக்கு ஒன்று. S S V M. Hindustan travels.
எஸ்ஜேவி பிக்கப்பிங் வண்டின்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள் ஆகாஷ், வேலூருமே இருக்குது ஆகாஷ் ட்ராவல்ஸு. டைம் சொல்லிட்டு ஒரு வண்டி வருது பாருங்கள். இந்த பஸ்ஸை நான் சேலத்தில் நிறைய பார்த்துருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து கோயம்புத்தூரில் பார்க்குறேன். ஆல்ரெடி நம்ம சேலம் ஆம்னி பஸ் வீடியோவும் போட்டிருக்கோம். ஹிந்துஸ்தான் ட்ராவல்ஸ் இன்னொரு வண்டி வருது பாருங்கள். ரெஸ்ட்டு இதை விடுறாங்க வண்டியை. A one travels seater cum sleeper. K N D இந்த வண்டி பாருங்கள், கலரு சில்வர் கலரில் சூப்பராக இருக்குது. கேஎன்டி இந்த வண்டி பாருங்கள், கலரு சில்வர் கலரில் சூப்பராக இருக்குது. டிஎஸ்எஸ் சௌமியா. ஊரையெல்லாம் சுற்றி வந்த ஒற்றை கிளியே, இப்போ ஓரிடத்தில் நின்றதென்ன சொல்லு கிளியே. ஒன்றும் இல்லை, டைம் பதினொன்றரை தான். அதனால் இப்போ வண்டி வந்து ரெஸ்ட்டில் இருக்குது. கோயம்புத்தூர் ஆம்னி பஸ் ஸ்டாண்டில் இருக்குது வண்டி. கேபிஎஸ் கோயம்புத்தூர் ஆம்னி பஸ் ஸ்டாண்டில் எவ்வளோ ஆம்னி பஸ்ஸஸ் நின்றுருக்கு பாருங்க. ஹிந்துஸ்தான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா S M T big brothers, J P travels, A M R, Surya, Ganga travels. அங்கே பாருங்கள் அமர்நாத்து. எல்லா வண்டியுமே விட்டு மாற்றி போடுறாங்க. பஸ்ஸுங்க ஒன் பை ஒன் வந்துகிட்டே தான் இருக்குது. இந்த இடத்துலையுமே பஸ்லாம் போயிட்டு வேறு பஸ் நின்றுருக்கு பாருங்கள். கேஎம்எஸ், கேஎம்எஸோட ஆம்னி பஸ் பாருங்கள். K M S experience the luxury.
கோயம்புத்தூரில் கேஎம்எஸ் எவ்வளோ ஃபேமஸ்னு எல்லாருக்குமே தெரியும். ஃப்ளெக்ஸு ஜேகேஎஸ். ஜிஹான் எஸ்விபிஎஸ் ஐலைனு. இங்கே பாருங்க, நியாகோ எலக்ட்ரிக் பஸ்ஸு.
இது வால்வோ.
எஸ்என்எஸ்டி Royal sports.
Ginger.